ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமாக நம்ம வந்து பதிவு போட போகிறோம். அதனுடைய ஒரு நட்சத்திரம், அதனுடைய கேரக்டர், அதனுடைய மிருகம், மரம், பட்சி, நாடி, கணம் போன்ற குணாதிசயங்கள் பற்றியும் அவை அதனுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் கேரக்டர் பற்றியும் நம்ம சொல்ல இருக்கிறோம். இந்த எபிசோடு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக மிக பயனுள்ள பதிவாக இது கண்டிப்பாக அமையும் நிச்சயமாக. வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். நன்றி. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ஒவ்வொரு நட்சத்திரம் வாரியாக பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கங்க. திருவாதிரை நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். இது வந்து மிதுன ராசியில் அமைகின்றன. மிதுன ராசி இரட்டைப்பட ராசி. திருவாதிரை ஒன்றாம் பாதம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மிதுன ராசியில் அமைகின்றன. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இது ஆறாவது நட்சத்திரமாக வருகிறது. பாருங்க, எல்லா நட்சத்திரத்துக்கும் திருன்னு அடைமொழி இல்லை, ஒரு சில நட்சத்திரத்துக்கு தான் இருக்குது. இந்த திரு என்ற அடைமொழி உள்ளதால் சிறப்பு மிக்கவை. நடராஜர் அவதரித்த நட்சத்திரம். அவருடைய ஆசைகள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். மிதுனம் வந்து ரெட்டைப்பட ராசின்னு ஏன் சொல்கிறோன்னு சொன்னால், இதில் பிறந்தவங்க ரெண்டு விதமாக பேசுவாங்க. அன்பாகவும் பேசுவாங்க, ஆசாவும் பேசுவாங்க. இரட்டை குணம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் ராகு பகவானுடைய அம்சம் உடையது.
திருவாதிரையில் பிறந்தவங்க முதல் தசை ஆரம்ப தசை ராகு மகா திசை அப்படின்னு சொல்லணும். பெயர் எழுத்துக்கள், குழந்தை பிறந்தா எந்த பேர் வைக்கிறது? கு கா ஞா சாரி கு கா ங இச்சு ச அப்படி பேர் வைக்கணும். மிருகம் வந்து நாய், ஆண் நாய். பட்சி வந்து அந்தில் பறவை என்று சொல்லக்கூடியது. மரம் செங்கருங்காலி, ரஜ்ஜு கழுத்து ரஜ்ஜு, நாடி பார்ஸ்வநாடி, கணம் மனுஷ கணம், வெற்றி சின்னம் என்பது வில் அம்பு, அதிதேவதை ருத்ரன் என்று சொல்லக்கூடிய சிதம்பர நடராஜர் இதுதான் அதிதேவதை. பாருங்க, இந்த செங்கருங்காலி மரமாக இருக்கிறதால இந்த கருங்காலி மாலை போட்டுக்கலாம், காப்பு கையில் கட்டிக்கலாம். மற்றபடி இந்த திருவாதிரையில் இந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு சூரியன் நின்றால், குரு நின்றாலோ சூரியன் நின்றாலோ கருக்கலைப்பு ஏற்படும். இவர்கள் எப்பொழுதும் பணத்திற்காகவும் பொருளாதார பொருளாதாரத்திற்காகவும் போராடுபவர்களாக இருப்பார்கள். ஆரம்ப திசை ராகு திசை தான். இவங்களுக்கு வந்து என்வி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். செல்போன் பிரியர்கள். ஆண்களாக இருந்தால் கயிறு கட்டிக்கிறது, ருத்ராட்ச மாலை போட்டுக்கலாம். பெண்கள் வந்து செயின் போட்டுக்கிறது நல்லதாக இருக்கும். வைநாசிக நட்சத்திரம் ஆகாத, அதாவது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் ரேவதி, புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தருக்கு பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், குடும்பத்தில் இருக்காங்கன்னா அவங்களுடைய அவங்க வீட்டில் யாருக்காவது ஒரு மன வாழ்க்கை சரியாக அமைந்திருக்காது. அவங்க அண்ணனோ சித்தப்பாவோ உடன் பிறந்தவங்களோ உடன் பிறந்த அக்காவோ இது போல் ரெண்டாவது டைவர்ஸ் ஆகி ரெண்டாவது திருமணம் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பும் இருக்குது. தற்கொலை கூட ஒரு சிலருக்கு இதுவாகியிருப்பாங்க, சூசைட் பண்ணியிருப்பாங்க. நடந்த சம்பவங்கள் வம்சாவழியில் வந்துட்டுருக்கும். அடிக்கடி இவங்களுக்கு கனவுல பாம்பு வருங்க. அதே நேரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப ஈகோ, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு, நான் தான் திறமைசாலி, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஈகோயிசம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும்.
இந்த ராகு வந்து பதினெட்டு ஆண்டு காலம். ஆனால் பிறக்கும்போது எல்லாருக்கும் பதினெட்டு வருஷம் இருக்காது. முதல் பாதமாக இருந்தால் ஒரு பதினேழு வருஷம் அப்படி இருக்கும். ரெண்டாவது பாதமாக இருந்தால் ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். இந்த அதிகபட்சமாக இது பதினெட்டு ஆண்டு காலம் இருக்கு இல்லையா, ஒரு பத பதினஞ்சு பதினாறு வருஷம் இருக்குன்னு சொன்னால், இந்த பால்ய வயசுலேயே ராகு தசை வருதுன்னு சொன்னால் கர்ம, அதாவது அவங்க தாத்தா பாட்டி வயசா வயசானவங்க இருப்பாங்க வீட்டில், இந்த கர்மாவை ஏற்படுத்திடும், அவங்கள காலி பண்ணுறோம். இந்த ராகு தசை நடந்துச்சுன்னு சொன்னால், இளமையிலேயே வந்துச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இளமையில் ராகு தசை வர்றது படிப்பிலேயும் சிறு வய இந்த தடை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். திருவாதிரையில் பிறந்தவர்கள் குருவின் நட்சத்திரமான விசாகம், புனர்பூசம், பூரட்டாதியில் திருமணம் செய்தால் அந்த அவங்க மிஸ்ஸஸ் ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா கருக்கலைப்பு நிறைய வரும். இல்லை அவங்களே லேடிஸாக இருந்தாலும் கருக்கலைப்பு உண்டாகும். மற்றபடி திருச்சி பக்கத்தில் பிச்சாண்டவர் கோயில்னு ஒன்று இருக்குங்க. அங்கே போய் வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால் அது மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தால் அந்த பிரச்சனைகள் அகலும். இப்போது திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் இருக்குன்னு சொன்னால் ராகு ப்ளஸ் புதனுடைய அம்சம் சேர்ந்தது தான். புதன் தானே மிதுன ராசிக்கு அதிபதி. அதனால் இவங்க பொறுத்தவரையிலையும் ரொம்ப ஷார்ப்னஸாக இருப்பாங்க, நல்ல திறமையாகவும் இருப்பாங்க. இந்த சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப எந்த வியா வியாதியும் குணமாகக்கூடிய ஒரு அம்சம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் இந்த வீட்டில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்வின்ஸு இருக்கும் பெரும்பாலும். இந்த நட்சத்திர குடும்பத்தில் யாருக்காவது ட்வின்ஸ். புதன் வீட்டில் ராகு நட்சத்திரம் இல்லையா, அப்போ லவ் பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை ஏற்படும். இதெல்லாம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு சிதம்பரம் நடராஜரை தான் வந்து உங்களுக்கு அதி தேவதையாக வராரு. அவரை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண எந்த ஒரு குறையும் இருக்காது. நீங்கள் உங்கள் அலுவலகத்திலேயோ வீட்லேயோ சிதம்பரம் நடராஜர் சிலை மாதிரி சின்னதாக பொம்மை கூட வாங்கி வச்சுக்கலாம். கருங்காலி மாலையை மாட்டி வைக்கலாம். அன்றில் பறவையை வந்து ஒரு பொம்மையும் இல்லை ஃபோட்டோவாக வச்சு அலுவலகத்திலே வீட்டிலே கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் கிடைச்சி நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இவங்க பெரும்பாலும் ஷார்ப் மைண்டு, புதன் வீட்டில் இருக்கிறதால ஷார்ப் மைண்டு, அறிவாற்றல் அதிகமாக இருக்கிறவங்க, சிறந்த படைப்பாளிகள், கிரியேட்டிவிட்டிஸ், மல்டிபிள் பர்சனாலிட்டி. ஏன்னா ராகுனாலே ஒரு சிங்கிள் பர்சனாலிட்டியாக அது மல்டிபிள் பர்சனாலிட்டி. அப்போது இவங்க பொறுத்தவரையிலும் எல்லா துறையிலும் ஆராய்ச்சி துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, இது போல் இவங்க பெரிய லெவலில். அதுவும் புதன் சொன்னாலே கல்வி, கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவது, ஆன்மீகத்தில் சிறப்பாக பெரிய லெவலில் ரீச் ஆகுறது. சித்தர் வரைக்கும் இவங்க பெ பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தில் நிறைய இருக்காங்க. இதில் வந்து சரி இவங்களுக்கு செரிமான பிரச்சனை, உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. திருப்பாம்பரம் சென்று பா நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு அது ரெக்டிஃபிகேஷன் ஆகும். ராகுவின் காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் குரு வந்து பாதகாதிபதியாக வந்துட்டாருன்னு வைங்க, லக்ன ரீதியாக. லக்னம்னு எடுத்து தானே பாதகாதிபதி எடுக்க முடியும். லக்ன ரீதியாக குரு தசை ச அப்படின்னா பாடாப்படுத்திடும். அதை லக்னம் நல்ல லக்னமாக இருந்தால் குரு தசை நல்லதாக வேலை செய்யும். லக்னம் சரியில்லை அப்படின்னா அது ஆதிபத்தியம் தானேங்க கணக்கு. இவங்களை பொறுத்தவரையும் இந்த நாய் வந்து ஆண் நாய் மிருகம்னு சொன்னோம் இல்லையா, ஆண் நாய்களை வளர்ப்பதுங்கிறது இன்றைக்கி பெரிய விஷயம். அதை நம்ம என்கரேஜிங்கிறது சொல்கிறத விட அந்த தெரு நாய்களுக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுக்குறது உங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும். அது வந்து ஒரு பரிகாரம், பிராய்ச்சித்தம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மருதமலை குகையில் போனீங்கன்னு சொன்னால் இந்த பாம்பாட்டி சித்தர் இருக்காங்க, வழிபாடு பண்ணலாம். சங்கரன் கோயில் சி ஜீவ சமாதி இருக்குது, அங்கே போய் வழிபாடு பண்ணலாம். இவங்க பெரும்பாலும் வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த சிதம்பரம் நடராஜர் ஆருத்ரா தரிசனம் வருஷா வருஷம் பண்ணுவாங்க. அந்த ஆருத்ரா தரிசனம் இவங்க பண்ண பார்க்க பார்க்க வாழ்க்கையில் எந்த குறையும் உங்களுக்கு இருக்காதுங்க. அதே நேரத்தில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போயிட்டீங்கன்னா நீங்கள் தான் போய் தெருவில் போய் நிற்கணும். அந்த உதவி உபத்திரவமாக மாறும், பிரச்சனையாக மாறும். அதே நேரத்தில் யார் இவங்ககிட்டேருந்து ஹெல்ப்பு வாங்கிட்டு போகிறாங்களோ, உதவி வாங்கிட்டு போகிறாங்களோ அவங்களே அகைன்ஸ்டாக மாறுவாங்க. அதுதாங்க பெரிய விஷயம். அதே நேரத்தில் இவங்க அனைவரையும் எளிதில் நம்பி விடுவார்கள் சில நேரத்தில். அதுதான் இவங்களுடைய மைனஸ் பாயிண்ட்டு. கணவன் மனைவி புரிதல் இருக்காது, அடிக்கடி சண்டை வரும். இந்த திருவாதிரையில் பிறந்தவங்க பாம்பு வந்து ஓடிட்டு இருக்கிற போயிட்டு இருக்கிற பாம்பை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அவ்வளோதான், அது பெரிய கடுமையான தோஷத்தை தோஷமாக மாறிவிடும். திருவாதிரையில் ராகு கேது நின்றால் கடுமையான சொற்களை பயன்படுத்துவார்கள். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் ராகுவோ கேதுவோ நின்றுச்சின்னு சொன்னால் இவங்க பேசுகிறதே ஒரு கடுமையான வார்த்தை, ஃபில்டர் பண்ண முடியாது.
இப்படி பேசி தன்னுடைய இழப்புகள், தன்னுடைய வாய்ப்புகளை நிறைய இழந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கண்கூட நிறைய ஆராய்ச்சி ரீதியாக பார்த்துட்டு இருக்கோம். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரேவதி. இது ரேவதி நட்சத்திரம் அப்படின்றதால கால் பாதம், காலில் காயம், நரம்பு பிரச்சனை. ஏன்னா புதன் நரம்பு சம்மந்தப்பட்டவர் தானே, அதிலெல்லாம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் கல்வி ரீதியாக தடையோ பிரச்சனையோ இருக்கும். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் உங்கள் பிறப்பு ஜாதகம், இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு இருக்குது. மற்ற கிரகங்கள் இந்த ரேவதியில் ஏதாவது ஒரு கிரகம் பயணம் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொன்னால், கால் பா பாதசரம் வாங்கியிருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த தசை நடக்கும்போது அவ்வளோதான், ஏடாகுணமாகி எக்கச்சக்கமான பிரச்சனையை சந்திப்பீங்க. ஏன் கோச்சார ரீதியாக அந்த ரேவதியில் வந்து சனி பகவானோ புத பகவானோ சாரி சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் வந்து அமர்ந்து கோச்சார ரீதியாக பாடா படிச்சிருவாங்க. அதனால் ரொம்ப அந்த காலங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து ரேவதியில் நுழைய போகிறார். அப்போ ரேவதியில் நுழைஞ்சாருன்னு சொன்னால் இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு காலில் அடிபடும், கையில் அடிபடும், பிளேட்டு வைக்கணும், அது வைக்கணும், கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால் பாதத்தில் பிரச்சனை, இப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். முன்னோர்கள் இஎன்டி ப்ராப்ளத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. மயிலாடுதுறையில் சிதம்பரேஸ்வரர் கோயில் இருக்குது, சித்தர் ஜீவ சமாதியும் இருக்குது. சின்ன கோயில் தான், ஆனால் சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு, புகழ்பெற்ற கோயில். திருவாதிரை நட்சத்திரம் அன்று சென்று வழிபாடு செய்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த ஜீவ சமாதியை பற்றி ஒரு பேக்ரவுண்ட் இருக்குங்க, ஒரு கதை. ஒருத்தர் வந்து கடுகு ஏற்றிட்டு போனாராம். அந்த சித்தருக்கு ஏதோ மிளகு அவசியமாக ஏற்பட்டது சமையலுக்காக. எல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு கேட்டதுக்கு மிளகுன்னு சொன்னால் கேட்டுருவார், அது உள்ளே இருக்குது, எல்லாம் மூட்டையாக கட்டி வச்சுருக்கிறமேன்னு பயந்துக்கிட்டு இவங்க கடுகுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு இது பண்ணி வியாபாரமாக வர்த்தகம் பண்ணுற இடத்துல பிரித்து பார்த்தா எல்லாம் கடுகாக மாறி போயிடுச்சு. அப்புறம் வந்து அந்த சித்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஐயா தெரியாமல் நடந்து போச்சு அப்படின்னு அவருடைய இது அந்த அளவுக்கு அந்த மிளகு வந்து கடுகாக மாறின கதை அந்த சித்தர்கிட்ட தான். ஸோ அந்த சித்து விளையாட்டு அங்கே நடந்திருக்கு. ஸோ அப்போ அந்த இடத்துல நீங்கள் போனீங்கன்னா சித்தர் ஜீவ ஜீவ சமாதி மயிலாடுதுறையில் சிதம்பரேஸ்வரர் கோயில் அருகில் இருக்குது. நீங்கள் பார்த்து நீங்கள் அதை வழிபாடு பண்ணிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக அமையும். மற்றபடி சமயபுரம் மாரியம்மா கோயிலை போயிட்டு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம்.
இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை மன உறுதி கொண்டது, தைரியமானது, மற்றவர்களுக்கு உதவும் பாங்கு உடைய நட்சத்திரம். சிவனது பரிபூர்ண கடாட்சம் பெற்றவர்கள். இதுவரைக்கும் எங்களுடைய இந்த நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் கேட்டீங்க. இது மிக பயனுள்ள பதிவாக அமையும் பட்சத்தில் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.